வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நவம்பர் இருபத்தி ஒன்பது இன்றைய நாளில் வாழ்க்கை மலரில் சிந்தனையாக அருள் தந்தை அவர்கள் தருவது ஜீவ முத்தர்களின் வாழ்க்கை நெறி என்பதாகும். முக்தி என்கிற சொல் கடவுள் இல்லை என்ற கருத்துடையோருக்கு கசப்பு சொல்லாக காணப்படுகிறது. அதுவே கடவுளை கண்டறிய வேண்டும் என்று பக்தி மார்க்கத்தில் இருப்பவர்களுக்கு, திளைப்பவர்களுக்கு அது எட்டாக்கனியாக காணப்படுகிறது. ஆனால் அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்களோ முக்தி என்பது வேறொன்றும் இல்லை, முக்தி என்பது அறிவின் முழுமை என்கிறார்கள். அப்படியென்றால் அறிவின் முழுமை அடையாத வரை வாழ்வு எப்படி இருக்கும் என்கிற கேள்வி எழுகிறதல்லவா? அப்படி அறிவின் முழுமை அடையாத வரை வாழ்வு எப்படி இருக்கும் என்றால், அந்த இயற்கைதான், இறைநிலைதான், சிவம்தான் சீவனாக மலர்ந்திருக்கிறது. நானும் மற்ற உயிர்களும் அந்த இயற்கையின் இன்னொரு வடிவங்களே என்பது அறிவில்லாமல் இருக்கும். தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ துன்பம் விளைவிக்கிற செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும். அகத்தவம், அறநெறி என்கிற கோட்பாடுகளில், வழிமுறைகளில் ஈடுபடா ஈடுபாடு இல்லாமல் இருக்கும். அப்படியென்றால் ஜீவன் முக்தர்களின் வாழ்க்கை நெறி எப்படி இருக்கும் என்றால், தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ தீங்கு விளைவிக்காத வாழ்க்கை முறைகளை கடைப்பிடிப்பதில் ஆர்வமுடையவர்கள். அகத்தவம், அறநெறி ஆகியவற்றோடு இந்த உடலை நீண்ட நெடிய நாட்களுக்கு தன்னுடைய நோக்கம் நிறைவேறும் வரை பாதுகாப்பாக வை வைத்துக் கொள்வதற்குரிய காயகல்ப கலையை பயின்றவர்களாக இருப்பார். அது மட்டுமல்ல, இதன் முழுமை, அறிவு முழுமை அவர்களுக்கு எதுவாக இருக்கும் என்று சொன்னால், இறைநிலை அல்லது இயற்கை அல்லது சிவம், அதுவேதான் சிவனாக நானாக இருக்கிறேன் என்கிற நிலையில் மற்ற உயிர்களையும் அந்த இயற்கையின் மறு பிம்பங்களாக பார்க்கிற அந்த தெளிவு அவர்களுக்கு இருக்கும். அப்படித்தான் தமிழ்நாட்டில் பதினெட்டு சித்தர்கள் மிக குறிப்பாக வாழ்ந்ததாக வரலாறு சொல்லுகிறது. அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முடியும் தருணத்திலும் கூட மன இயக்கத்தை மட்டும் நிறுத்தி தன்னுடைய உயிரை உடலிலேயே சுவரவிட்டு சமாதி நிலையை அடைந்தார்கள். அப்படி அடைந்த அந்த நிலைக்கு ஜீவ சமாதி என்று பெயர் கூறப்பட்டு கூறப்படுகிறது. அப்படி ஜீவ சமாதி அடைந்தவர்களின் அந்த நிலையில் அவர்களுக்கு மேலே கோவில்கள் எழுப்பி சிலைகள் வைத்து வழிபடுவது என்கிற நிலையில் அது வழிபாட்டு தலங்களாகவும் இருக்கிறது என்று அருள் தந்தை அவர்கள் இன்றைய சிந்தனையில் வாழ்க்கை மலரில் கூறியிருக்கிறார் என்கிற செய்தியோடு நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.